கோவை மாவட்டம்,கோவில்பாளையம் அருகே இருபத்தி நான்காம் குருமகா சன்னிதானம் மறைந்த பேரூர் ஆதீனம் தவத்திரு சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் அவதரித்த முதலிபாளையம் காட்டம்பட்டி சாலையில் ஏழை எளியோருக்கு மருத்துவ சேவை வழங்கும் பேரடிகளார் மருத்துவமனை துவங்கப்பட்டது. இருபத்தி நான்காம் குருமகா சன்னிதானம் மறைந்த பேரூர் ஆதீனம் மறைந்த பேரூர் ஆதீனம் சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் அவதரித்து கணேசபுரம் முதலிபாளையம் பகுதியில் கிராம மக்களுக்கு மருத்துவ சேவை வழங்கும் விதமாக புதிய பேரடிகளார் மருத்துவமனை புற நோயாளிகள் பிரிவு துவங்கப்பட்டது. இதற்காக துவக்க விழாவில் பேரூர் ஆதீனம் சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார், கௌமார மடாலயம் சிரவை ஆதீனம் தவத்திரு குமரகுருபர சுவாமிகள் மற்றும் பல்சமய நல்லூர் நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபி, ஒருங்கிணைப்பாளர் எம் எம் ராமசாமி, என் ஜி மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் மனோகரன், எல் சி மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் வித்யாராஜன் ஆகியோர் கலந்து கொண்டனர். காட்டம்பட்டி முதன்மை சாலையில் துவங்கப்பட்டுள்ள இம்மருத்துவமனையில் முதல் கட்டமாக புறநோயாளிகள் பிரிவு துவங்கப்பட்டுள்ளதாகவும், கிராமத்தில் உள்ள ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் விதமாக தற்போது பொது மருத்துவ மருத்துவம், மகப்பேறு மருத்துவம், குழந்தைகள் நல மருத்துவம், எலும்பு மூட்டு சிகிச்சை ஆகிய சிறப்பு பிரிவுகள் முழுமையாக இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கும் என சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார் தெரிவித்தார். இத்திறப்பு விழாவை முன்னிட்டு முதல் பத்து நாட்கள் இலவச பரிசோதனைகள் செய்ய உள்ளதாக கூறிய அவர், மருத்துவமனை மருந்தகத்தில் மருந்துகளுக்கு பத்து சதவீத சலுகை வழங்குவதாக தெரிவித்தார். மேலும் இங்கு பெண்கள் மகப்பேறு மருத்துவத்தில் கிராம பெண்கள் பயனடையும் வகையில் துவங்கி உள்ளதாகவும், தேவைப்பட்டால் அறக்கட்டளை வாயிலாக இலவச சிகிச்சை உதவிகளும் வழங்க உள்ளதாக அவர் கூறினார்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, ராமசாமி.
வாங்க அப்படியே நான் இது.
திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. எல்லாம் வல்ல சிவபெருமான் தீரா நோய் தீர்த்தருள் வல்லானாக இருந்து நமக்கு உடற்பிணி, உளப்பிணி, உயிர்ப்பிணி ஆகியவற்றை போக்குபவர். அத்தகைய வகையிலே திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதிகுருமருள் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் தமிழர் வழிபாட்டு தந்தை கைலை குருமணி இருபத்தி நான்காம் குருமகா சன்னிதானங்களுடைய உளப்பாங்கின் வண்ணமும் கோவை மாவட்டம் அன்னூர் வட்டம் முதலிபாளையத்திலே பேரூராதீனம் சீர்வரிசை சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் அறக்கட்டளை நிறுவப்பெற்று அதன் மூலமாக இன்று முதல் பேரூர் சாந்தலிங்க அடிகளார் மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்களின் மூலமாக வெளிநோயாளிகள் பிரிவு தொடங்கப்பெறுகின்றது. இந்த நல்ல நிகழ்வு சீரோடும் சிறப்போடும் நடந்தேறுவதற்கு எங்களுடைய வழிகாட்டுதலுக்குரிய சிரவையாதீனம் அடிகளார் அவர்களும், எங்களுடைய அறங்காவலர் பெருமக்களும், எங்களுடைய நிர்வாக இயக்குனர் நம்முடைய முனைவர் சி சுப்பிரமணியம் ஐயா அவர்களும் மற்றும் பல்சமய உறவு மையத்தை சார்ந்த பெருமக்களும் இங்கே வருகை விருந்திருக்கக்கூடிய இந்த பேரூர் ஆதீனத்தினுடைய அணுக்க தொண்டர்கள் மற்றும் இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பெருமக்கள் ஆகியோருடைய ஒத்துழைப்போடும் இந்த மருத்துவமனை தற்பொழுது வெளிநோயாளிகள் பிரிவு என்கின்ற அடிப்படையிலே தொடங்கப்படுகின்றது. சுமார் ஏழுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் இருக்கின்றார்கள். பொது மருத்துவம், மகப்பேறு மருத்துவம், குழந்தைகள் மருத்துவம், எலும்பு மருத்துவம் மற்றும் இருக்கக்கூடிய பல்வேறு மருத்துவ பிரிவுகள் இங்கே நடைபெறுகின்றன. இந்த மருத்துவமனை இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படக்கூடிய வகையிலே இருக்கின்றது. இங்கேயே அனைத்து வகையான வசதிகளும் மருந்துகள் மற்றும் பரிசோதனை நிலையம் போன்றவையெல்லாம் இருக்கின்றன. இதைத் தொடர்ந்து விரைவிலே ஐம்பது படுக்கைகளோடு இங்கே உள்நோயாளிகள் பிரிவு தொடங்கப்படுகின்றது. அதைத் தொடர்ந்து ஏற்கனவே திட்டமிட்டபடி நூத்தி பதினைந்து படுக்கையோடு நான்கு மாடியுடன் கூடிய மருத்துவமனையும் அடுத்த கட்டமாக அமைய இருக்கின்றது. இந்த நல்ல மருத்துவமனை சீரோடும் சிறப்போடும் நடைபெறுவதற்கு அனைவருடைய நல்ல ஒத்துழைப்பையும் அவர்களுடைய பங்களிப்பையும் நாங்கள் அன்போடு எதிர்நோக்குகின்றோம். போற்றியோம் நமச்சிவாய. பெருந்தையினுடைய உள்ள பங்கு ஏழைகளுக்கு உதவ வேண்டும், குறிப்பாக மகப்பேறு நிலையிலே இருக்கக்கூடியவர்களுக்கு உதவ வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே இருக்கின்றது. அந்த வகையிலே மிக குறைந்த கட்டணத்தோடு அதே சமயம் நல்ல தரத்தோடு இங்கே மருந்துகள் வழங்கப்படும். மருந்துகளுக்கு அதிக அளவிலே தள்ளுபடி வழங்கப்படும். தேவையானவர்களுக்கு அறக்கட்டளையின் மூலமாக இலவசமாகவும் செய்யப்படும். நம்முடைய இருபத்தி நான்காம் குருமகா சன்னிதானங்கள் சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் அவதரித்த தலம் இந்த முதலிபாளையம். ஆகவே அவருடைய உளப்பாங்கின் வண்ணம் இந்த இடத்திலே நடைபெறுகின்றது.
பதிவு கட்டணம்.
பதிவு கட்டணம் மிக குறைந்த அளவிலே நூறு ரூபாய் மட்டும் பெற்றுக்கொண்டு நடை இதை நடத்த இருக்கிறோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தவ திரு சாந்தலிங்கர் மருத்துவமனையானது இங்கு அன்னூர் முதலிபாளையத்தில் இன்று சிறப்பான முறையிலே தொடங்கப்பட்டிருக்கின்றது. இருபத்தி நான்காவது பட்டம் பேரூராதீனம் குருமகா சன்னிதானுடைய எண்ணத்திலே உதித்தது. அவர் இந்த மண்ணிலே தோன்றிய இந்த மண்ணிலே இந்த மருத்துவமனையானது மிகச் சிறப்பான முறையிலே நம்முடைய பேரூராதீனத்தினுடைய இருபத்தி ஐந்தாவது பட்டத்தினுடைய நல்ல முயற்சியில் இந்த மருத்துவமனையானது இப்பகுதியிலே இருக்கின்ற மக்களுக்கு சேவை நோக்கத்தோடு தொடங்கப்பட்டிருக்கின்றது. இந்த ம-, இந்த மருத்துவமனை உருவாகுவதற்கு அறங்காவலர்கள் மிக ஒத்துழைப்பாக இருந்து செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த நேரத்திலே நம்முடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு இந்த பகுதியிலே இந்த மருத்துவமனையிலே இப்பகுதியிலே இருக்கின்ற மக்கள் வந்து பயனடையுமாறு எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருளை சிந்தித்து வாழ்த்துகின்றோம்.
காலையில இந்த நிகழ்வு நடக்க நடக்கவே புறநோயாளிகள் பிரிவு தொடங்க இருக்கிறது. ஏழு அறைகளிலும் மருத்துவர்கள் இருக்கிறார்கள். மாநில அளவில் கூடுதல் இயக்குநராக இருந்து ஓய்வு பெற்றவர்களை நாம் உள்ளுறை மருத்துவராக நாம் நியமித்திருக்கிறோம். சிஎஸ்ஐ இஎஸ்ஐ மருத்துவமனையில பல ஆண்டுகள் பணியாற்றிய மருத்துவர்களை நாம் நியமித்திருக்கிறோம். எம்டி, எம்டிஓஜி, எம்எஸ்ஓஜி, ஆர்த்தோ இது மாதிரி எல்லாம் வந்து முதுநிலை படித்தவர்களை நியமித்திருக்கிறோம். இப்பொழுது உடனடியாக புறநோயாளிகள் பிரிவு செயல்பட இருக்குது. எல்லா வசதிகளோடும் இந்த மருத்துவமனை இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளாக முழுமையான வசதிகள் பெற்று உள்நோயாளிகளையும் சேர்த்து மிக குறைந்த கட்டணத்துல, பார்மசியில எங்கேயுமே கொடுக்காத ஒரு ஹாஸ்பிட்டல்ல சலுகை கொடுக்க மாட்டாங்க. நம்ம ஒரு பத்து விழுக்காடு பார்மசியில சலுகை கொடுக்குறோம், நூறு ரூபா கட்டணத்துல பரிசோதனை செய்யறோம். அதே மாதிரி நம்முடைய ஆய்வு கட்டணம் எல்லாமே ரொம்ப குறைவா தான் வச்சிருக்கிறோம். ஆகவே ஏழை எளியவர்கள், நடுத்தர மக்கள் பயன்பெறுகிற வகையில இது செய்திருக்கு. அந்த அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை. நன்றி. தயாரா இருக்கு. ஐம்பது பெட் உள்ள அறை இப்பொழுது தயாரா இருக்கு. அந்த ரெண்டு ப- படுக்கை ரெண்டு அஹ், மூணாவது தளம் நாலாவது தளம் கட்டணும்னா நூத்தி பதினைந்து பெட்டு வரும். இப்ப ஐம்பது தயாரா இருக்கு. இன்னைக்கு வேணாலும் அட்மிஷன் போட்டுக்கலாம்.
கொங்கு மண்டலத்தின் கொங்கு மண்டலத்துக்கே காவல் காக்கின்ற ஒரு நம்ம அடிகளார் அவர்களும் சிரவை ஆதீனம் அவர்களும் இங்க வந்திருக்கார்கள். இந்த ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து இப்போ இங்க திறக்கிறது வந்து ஏழை ஏழை எளிய மக்களுக்கு பயன்பெறும் வகையில், அது வந்து ஒரு அன்னூர்ல ஒரு பெரிய ஆஸ்பத்திரியே இல்லை. இந்த ஏழை மக்கள் பயன்பெறும் வகையில இது வந்து மருதாசல அடிகளார் ஐயா அவர் வந்து திறந்திருக்காங்க. அது சாந்தலிங்க புகழ்பெற்ற அறுநூறு வருஷத்துக்கு புகழ்பெற்ற ஒரு அவங்க வந்து ஒரு சேவை நோக்கத்தோடு அனைத்து மக்களுக்கும் ஒரு நம்ம சேவை செய்யணும். இதுவரைக்கும் சேவை செஞ்சுட்டு இருக்காங்க. பெரிய சேவை, தமிழகத்திலேயே சிறந்த ஒரு ஆதீனம். அவங்க வந்து இந்த ஒரு மருத்துவமனையை வந்து இப்போ திறந்து மக்களுக்கு சேவையாற்றுறது வந்து உள்ளபடியே அனைத்து மக்களுக்கும் ஜாதி மதங்களை கடந்து அனைத்து மக்களுக்கும் மகிழ்ச்சி. இந்த நேரத்தில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக எப்பொழுதும் இந்த மருத்துவமனைக்கு உறுதுணையாக இருப்போம், ஐயாவுக்கும் உறுதுணையாக இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.